அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் கருணையுடன் நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு படிப்பு. ஆம், குழந்தைகள் அனைவரும் அவரவர் வகுப்புகளுக்கு ஏற்ப தேர்வுகளை சந்தித்து முடித்து அடுத்த நிலைக்கு உயர்த்தப்பட்டிருப்பார்கள். உடனே பெற்றோர் படி, ஹோம்ஒர்க் செய், இன்னும் படிக்கவில்லையா, டெஸ்ட் வரப்போகிறது என்று குழந்தைகளுடன் தங்களது உரையாடல்களை பலவிதமாக தொடங்கியிருப்பர். சில குழந்தைகள் புதிய வகுப்பிற்குள் நுழைந்தவுடன் ஆர்வத்தோடு தமது வேலைகளை தொடங்கி இருப்பர், தொடர்ந்து கொண்டும் இருப்பர். சில குழந்தைகள் சலிப்போடு எழுத படிக்க வேண்டுமே என்று இன்று ஹோம்ஒர்க் செய்ய வேண்டாம், நாளை செய்யலாம் என்று தள்ளி போட்டுக்கொண்டு விளையாடுவதில், டிவி பார்ப்பதில், மொபைல் கையாள்வதில் என பலவிதமாக தமது நேரத்தை கடத்துபவர்களும் உண்டு. காரணம், நாம் சம்மர் ஹாலிடேஸ் முடிந்து ஜூன் மாதம் முதல் இரண்டு மாதங்களாக பள்ளிக்கு சென்று வருகிறோம். வீட்டிற்கு வந்தவுடனும் மீண்டும் புத்தகங்களை எடுக்க வேண்டுமா, போதும் படித்தது என்று மற்ற நிகழ்வுகளில் தங்களின் கவனத்தை திசை திருப்பி நண்பர்களுடன் நேரத்தை பகிர்ந்து கொள்ள விளைவார்கள். சிலர் அவசர அவசரமாக பள்ளி விட்டு வீடு திரும்பியவுடன் கடகட என ஹோம்ஒர்க்கை மட்டும் முடித்துவிட்டு விரும்பியபடி நேரத்தை செலவிடுவர். இப்படி குழந்தைகளில் பல விதத்தை பார்க்கிறோம். அதேபோல் பெற்றோர்களிலும் பல வகை உண்டு. குழந்தை வீடு திரும்பியவுடன் அவர்கள் ட்ரெஸ் சேஞ்ச் செய்து ஏதேனும் ஆகாரம் உட்கொள்வதற்குள், டேய் என்ன ஹோம்ஒர்க், முதலில் எடு, காட்டு, ஸ்கூலில் என்ன பண்ணின, டெஸ்டில் எத்தனை மார்க் என சரமாரி கேள்வி கேட்டு, வா வா இன்று ஹோம்ஒர்க் நிறைய இருக்கு, முதலில் அதை முடி என்று குழந்தைகளை அவசரப்படுத்துவோரும் ஒரு வகை. அம்மா நான் எல்லா ஹோம்ஒர்க்கும் ஸ்கூல்லையே முடிச்சிட்டேன் என்று சொல்லிவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் செய்து டிஃபன் பாக்ஸை எடுத்து பேக்கிலிருந்து வெளியில் வைக்காமல் ஏதோ ஒன்றை பாலோ தின்பண்டமோ ஒரு நொடியில் வாயில் போட்டு சாப்பிட்டுவிட்டு வெளியே ஓடி இரவு எட்டு மணிக்கு பசிக்கும்போது வீடு திரும்பும் குழந்தைகளை கண்காணிக்காத பெற்றோரும் ஒரு வகை. சில பேர் குழந்தை என்ன செய்கிறான் என்று ஒன்றும் கேட்காமல் அன்றைய நாள் அவர்களது இஷ்டம் போல் டிவி பார்த்து நண்பர்களுடன் விளையாடி இரவு உணவு உண்டு படுக்கைக்கு வரும்போது நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன், நீ உன் இஷ்டப்படி அலைகிறாய், படிப்பு ஹோம்ஒர்க் என எதுவுமே செய்யவில்லை, இன்றைய நாளே வேஸ்ட் என்று எல்லாம் முடிந்து குழந்தையை குறை கூறுபவரும் உண்டு. ஏன் இரண்டு மூன்று நாள் பேசாமல் இருந்துவிட்டு நானும் நீ புத்தகத்தை எடுப்பாய் படிப்பாய் என்று கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன், உனக்கு படிப்பில் அக்கறையே இல்லை எனவும் நாட்கள் முடிந்த பின் நாள் போச்சே என புலம்புவோர்களும் உண்டு. இது போன்ற பிரச்சனைகளை வளர்க்காமல் முதலில் நாம் தான் குழந்தைகளுக்கு படிப்பு என்பது என்ன, பள்ளியில் படிப்பது மட்டும் போதாது, வீட்டில் ஆறு டு எட்டு கட்டாயம் படிக்க வேண்டும் என்று குழந்தை வந்து அமர்ந்து படிக்கவில்லை என்றாலும் நாம் தான் அவர்களை அழைத்து அமர வைத்து அருகில் இருந்து என்ன பாடம் இன்று படித்தாய், வகுப்பில் என்ன நடந்தது என ஒவ்வொரு சப்ஜெக்டாக எடுத்து விபரம் கேட்டு புரிந்ததா புரியவில்லையா, ஹோம்ஒர்க்கு எழுத படிக்க இல்லை என்றாலும் நீ இன்று ஒரு பாடத்தை படி என படிப்பதிலும் நான் டிக்டேஷன் போடுகிறேன் நீ எழுது என்றும் எழுதுவதிலும் ஆர்வத்தை ஏற்படுத்தி தினமும் படிப்பவன் ஒரு நாள் அந்த நேரத்திற்கு படிக்க உட்காரவில்லை என்றாலும் கண்ணா வா படிக்கலாம் என அன்போடு அழைத்து ஆர்வத்தை ஏற்படுத்துங்கள் அல்லது ஆர்வத்தை ஊக்குவியுங்கள். படிப்பு என்பது மார்க் வாங்க மட்டுமல்ல, நமது வாழ்க்கை தரத்தை உயர்த்த அனுபவங்களை கற்க என்பதை குழந்தைகளுக்கு உணர்த்துங்கள். பிள்ளைகள் நமது தோழர்கள். நாம் சொல்வதை செய்யவும் சொல்லாமலும் செய்ய வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்தாதீர்கள். படி என வாயில் சொல்லாமலேயே படிக்க வேண்டும் என்றும் நிர்பந்திக்காதீர்கள். அவர்களை அரவணைத்து படிப்பில் நாட்டத்தை ஏற்படுத்துங்கள். தினம் தினம் அன்போடு அழைத்து படிக்க அமரும்போது ஆசையாக அருகில் அமர்ந்து அழகாக கற்றுக் கொடுக்க வேண்டியது நமது கடமை. அவர்கள் தானே செயல்பட நாம் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். நாம் அவர்களின் அரவணைப்பில் அவர்களை படிக்க வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.